வெளியே வந்தால் நமக்கு பிரச்சனையாகுமோன்னு அது வேற பயம்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்க கருத்து தானே இதுல ஊழல் இருக்கு.
டிஎம்கே கவுன்சிலரே எங்கிட்ட ஒரு 25,000 ரூபா வாங்கிட்டாங்க லஞ்சமா. அது போக செலவு 15 ரூபா நாங்கள் பண்ணோம்.
என்ன மாதிரி ஊழல் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே ஊழல். ஊழல் கருத்துமே ஸ்டாலின் பேரே சொல்கிறேன். டிஎம்கே ஊழல்னா வேற மாதிரியே நடந்துக்குவாங்க.
சரிங்க, இப்போ 1000 ரூபா ஊழலுக்கு இல்லையா? எப்போ கண்டுபிடிச்சிங்க நீங்கள்? ஏடிஎம்லேருந்து கண்டுபிடிக்கணுமில்ல. செந்தில் பாலாஜி அடக்கணும். நீங்கள் அதான் முடிவு பண்ணுறீங்க. செந்தில் பாலாஜி முடிவு பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. ஒரு நிமிஷம் போட்டீங்க, திரும்ப வந்து ஆடுறாரு. 22 தொகுதி நான் பிடிப்பேன்னு சொல்கிறாரு. அதுக்காக அடக்குறாங்க. ஏன் எஸ்பி வேலுமணி பண்ணுறது, தங்கமணி பண்ணுறது, கீரமணி, மண்டாண்டா மண்டா மண்டா எல்லாம் மணி பண்ணியிருந்தேன். என் பேரு மணி தான்ப்பா. நல்லா எப்படி சொல்லுங்க.
இதே மோடி வந்து இப்ப இத்தனை காலமா இருந்தானே அவனை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அவன் தண்ணி கூட நான் கஷ்டம். எந்த காலத்துல அந்த காலத்துல இருந்து இந்த தண்ணி கூட மீட்டர் கணக்குல இப்ப போட்டிருக்கிறாங்க. அவங்க போட்டாங்களா? நேரு, காந்தி இவங்க.
சரி, இந்த மாதிரி ஊழல் பண்றவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்னு ஒரு இது இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
நம்ம தலை சிட்டிசன் படத்தில் சொன்ன மாரி தான், நாட்டை விட்டு ஒதுக்கி வச்சிடலாம், எல்லாத்தோட இதுவும் கூட நம்ம எடுத்துடலாம், அவ்வளோதான். அந்த மாரி தான்.
அவங்க உரிமையை எடுத்துருவீங்க.
உரிமை, நான் குடியுரிமையை நம்ம வாங்கிடலாம், அவ்வளோதான். தண்ணியிலேருந்து ஈபிலேருந்து எல்லாமே நம்ம எடுத்துட வேண்டியது. அதே மிகப்பெரிய தண்டனை தானே.
ஆனா 2026 எலெக்ஷன் வருது இல்ல, ஏடிஎம்கேவும் பிஜேபியும் சேர்ந்தா டிஎம்கே தோக்கடிக்க முடியுமா?
கண்டிப்பா நல்லா இருக்கும்.
முடியும், கண்டிப்பா முடியும்.
முடியும்.
எலெக்ஷனே ஆகாமல்
முடியாது.
முடியாது.
தோற்கடிக்கவே முடியாது.
அடிக்க முடியாது.
தோக்கடிக்க முடியாது.
சத்தியமா முடியாது.
ஏன் அந்த மாதிரி நல்லா இருக்கும் நீங்க?
ஏன்னா அவங்க ஒன்றும் சரியா செய்யறது இல்லையா.
யாரு?
இப்போ டிஎம்கே தான் எதுவுமே செய்யறது இல்ல. அப்ப ரோடு பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தா ரோடு பூரா குழியும் பள்ளமா தான் இருக்கு.
அது ஏற்கனவே அது திட்டம் போட்டு நிறைவேறல. இப்போ சேர்ந்தாங்கன்னா நடக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
எதனாலன்னா ரெண்டு பக்கமும் ஆள்க ஜாஸ்தியா இருக்காங்க.
எலெக்ஷன்னா அவன் தொழில் பார்க்குறான்.
அம்மா இருந்ததுனால கொஞ்சம் எல்லாம் பார்த்தாங்க. இப்போ மக்களுக்கு வந்து நல்லது கிடைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எல்லா விலைவாசி ஜாஸ்தியாக இருக்குது, எதுவும் விலை கம்மி இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
டிஎம்கே வந்து நிறைய ஆரம்பத்திலே வந்து போன் வெயிட்டாக இருக்காங்க. அதனால டிஎம்கே எதுவும் பண்ண
இப்ப நிறைய பேர் சொல்றாங்க இல்ல ரெண்டு பேரும் பெரிய ஸ்ட்ரென்த்து, அதனால அதெல்லாம் ஈஸியா அடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க.
இல்லை, முடியாது, டிஎம்கே முடியாது.
இப்போ 70% அவங்களுக்கு தான் தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்கு. ஸோ அது வந்து ஸ்பிளிட் ஆகும்.
மக்கள் மனதில் ஒரு நல்ல ஆட்சியாக டிஎம்கே இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து டிஎம்கே தான் வர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
அவரு நிறைய மக்களுக்கு, பெண்களுக்கு நிறைய உதவிகள்லாம் செஞ்சிருக்காரு. பஸ் பிரயாணம் பாரு, நாங்க ஒரு வருஷம் ஆச்சு, 2-3 வருஷம் ஆச்சு, இன்னும் நாங்க ஃப்ரீயா தான் பஸ்ல போயிட்டு இருக்கிறோம். எந்த தொந்தரவும் இல்லாம எங்களுக்கு நிறுத்துறாங்க நல்லபடியா. டிரைவர் கண்டக்டர் நிறுத்தி ஏத்திட்டு போறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க போறோம். அடுத்த எலெக்ஷன் அவங்க தான் ஜெயிப்பாங்க.
எதனால நல்லது செய்யறதுன்னா அப்படியே வச்சிருப்பாங்க.
தோக்கடிச்சிருவாங்க. மக்களோட இதுதான் இருக்கு.
ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்தா ஏடிஎம்கேட ஓட்டு இன்னும் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால ஏடிஎம்கே தனித்து நின்னாலே அதோட இப்போ டிஎம்கே கூட போட்டி போறது இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னா டிஎம்கே ஆட்சி வந்து இப்போ பவரா இருக்கிறனால ஏடிஎம்கேவோட போட்டிகள் அதிகமா இருக்கும். பிஜேபி கூட சேர்ந்தா போன வருஷம் போன எலெக்ஷன் மாதிரி தான் கம்மியாயிரும். ஏன்னா அமைச்சர் ஜெயக்குமாரே இப்போ இடையில சொல்லியிருந்தாரு, பிஜேபி கூட சேர்ந்தனால தான் என்னோட தொகுதியிலேயே வந்து நான் தோத்தேன் அப்படின்னு அவரே காரணம் சொல்லியிருந்தாரு.
என் கை தொழில் நான் தீக்கா, எங்க அப்பா தீக்கா, மாமனார் தீக்கா, எங்க மாமனார் தீக்கா, டிஎம்கே, என் பையன் டிஎம்கே, என் புள்ள டிஎம்கே, எல்லாம் டிஎம்கே. தொண்டாமுத்தூர்ல நாங்கள் ஒரு பெரிய ஆள் தான். டிஎம்கே வந்து எல்லாருக்கும் 1000 ரூபா வரும். ஆனால் எங்க டிஎம்கே கூட வராது. என்னைக்கு இருந்தாலும் ஓட்டு வருமில்ல, அதனால ஸ்டாலின் விட்டாங்க.
இப்போ ஊழலே பெரிய ஊழல் நீங்க எதை நினைக்கிறீங்க?
அதே திமுக தான் ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன மாதிரி ஏதாவது?
எல்லா இதுலயும் ஊழல் நடக்க தான் செய்யுது. எங்க போனாலும் ஊழல் தான். ஊழல் இல்லாட்டா எதுவுமே நடக்காது. அந்த மாதிரி எல்லாம் டஸ்மார்க்ல இருந்து எல்லாமே ஊழல் தான். அங்கே போனால் பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. இந்த மாதிரி அளவு ரேட் போட்டிருக்காங்க, இதுல எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. இந்த மக்களோட பணம் தான் வேஸ்டா போகுது. ஏழைங்களோட பணம் வந்து ரொம்ப நாசமாகுது.
ஊழல் எது சொல்றது எல்லாமே வாயில சொல்லவே கஷ்டமா இருக்கு. நமக்கே அவ்வளவு நடந்திருக்கு பிரச்சனை. வெளியே வந்தா நமக்கு பிரச்சனையாகுமோன்னு அது வேற பயம்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. உங்க கருத்து தானே இதுல ஊழல் இருக்கு.
டிஎம்கே கவுன்சிலரே எங்கிட்ட ஒரு 25,000 ரூபா வாங்கிட்டாங்க லஞ்சமா. அது போக செலவு 15 ரூபா நாங்க பண்ணோம். ஒரு எடுத்து சொன்னா எண்ணில் அடங்காத ஊழல் இருக்கு.
ஏதாச்சும் ஒண்ணு எதிரா பார்க்காம ஒரு ஊழல்.
ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டுல இது தோண்டி போட்டாங்க. அது மக்களுக்கு எவ்வளோ இடைஞ்சல், கிளியரன்ஸே பண்ணலை. நாங்கள் சுற்றி சுற்றி வர எங்களுக்கு எவ்வளோ லாஸ் ஆகுது. பெட்ரோல் வேஸ்ட்டு, வண்டியில் போய் ஏமாந்தா விழுந்துருவோம். இந்த ஏரியாவில் அப்படி தான் தோண்டி போட்டு சரியாக வேலை நடக்கல. அடிக்கடி தண்ணி போட்டு பிரச்சனை, நைட்டில் திருட்டு போகுது.
ஓ, அச்சோ.
எங்கள் வீட்லேயே திருட்டு போயிடுச்சு. ஒரு ஹீட்ரு, ஒரு நிறைய ராடு கம்பி நைட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஊழல் டிஎம்கே பக்காவாக பண்ணுது.
என்ன மாதிரி ஊழல் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே ஊழல். ஊழல் கட்டுமே ஸ்டாலின் பேரே சொல்கிறேன். டிஎம்கே ஊழல்னா வேற மாதிரியே நடந்துக்குவேன். ஜனங்களுக்கா நன்மை செய்கிறாலும் நான் பார்த்ததே இல்லை.
நன்மை செஞ்சு பார்த்ததே இல்லை நீங்க.
பார்த்ததே இல்லை.
நிறைய விஷயங்கள் இருக்குது, எதையுமே குறை சொல்ல முடியாது.
எல்லாத்துலயும் ஒரு ஊழல் இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க.
இருக்குது இருக்குது, எல்லாத்துலயும் இருக்குது.
நீங்க சொல்ற பர்டிகுலரா இதுல பெருசா நடக்கு, பெரிய லெவல்ல நடக்கு, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் ஒரு சிலது நடக்குது, அது யாரும் கேட்கறது இல்லை. இப்போ நான் கேட்டதுனால ரேஷன் கடையில் என் பேர் கார்டுலேருந்து நீக்கப்பட்டிருக்குது.
நீங்க கேட்டதுனால நீக்கிட்டாங்க.
நீக்கப்பட்டு இருக்கு. அது ஒரு பிரச்சனை. ஆனால் மக்களுக்கு நிறைய மோசடி நடக்குது சொல்கிறாங்க இல்லையா?
அந்த மாதிரி இதுல எல்லாம் கூட பண்ணுவாங்களா?
ஆனால் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது, இப்போ ஜாஸ்தி இருக்குது.
அரசியலே ஊழல் தாங்க.
ஓகே, எல்லாமே ஊழல் தான்.
ஆமாம். அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பொருளும் அத்தியாவசிய பொருளாகட்டும் எல்லாமே ரேட்டு விலை ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் மக்களுக்கு வந்து ஏழை மக்களுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. ஜிஎஸ்டி போட்டு வரியெல்லாம் ஏற்றுறாங்க. நாங்கள் ஆட்டோ ஓட்டுறங்காட்டிக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்குது. எங்களுக்கெல்லாம் ஓலா ஊபர் வந்தங்காட்டிக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம்.
ஆனா மக்களுக்கு அது ஈஸியா இருக்குல்ல, ஓலா ஊபர் அந்த மாதிரி அவங்க சொல்றாங்க.
மக்களுக்கு அது ஈஸியாக இருக்குங்க. எங்களுக்கு வந்து ஆட்டோ ஓட்ட பொருளாதாரம் இதாகுது இல்லைங்க எங்களுக்கு.
அதெல்லாம் என்ன பண்ணலாம்?
அதெல்லாம் கவர்மெண்ட் தான் எடுத்து இது பண்ணணும்.
கவர்மெண்ட் எடுத்து பண்ணணும்.
ஆமாம்.
டாஸ்மார்க் தான்.
உங்களுக்கு?
டாஸ்மார்க் தான்.
எதனால அப்படி டாஸ்மாக்ல அப்படின்னு சொல்லி?
எதனாலன்னா நிறைய இடத்துல எல்லாரும் ஜென்ரலா கேட்டீங்கனாலே டாஸ்மாக்னு தான் சொல்லுவாங்க.
நிறைய இடத்துல
அதுலதான் ஊழலும் அதிகமா நடக்குது.
அது தவிர்த்து வேற ஏதாவது உங்களோட கருத்து இருக்கா டாஸ்மாக் தவிர்த்து?
இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இது ஃபுட்டெல்லாம் வந்து குவாலிட்டியா கொடுக்கறது இல்ல. வந்து இடையில இருக்கவங்க எல்லாம் வந்து கமிஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. எங்க ஏரியா சைடே வருது.
அன்எக்ஸ்பெக்டடா நீங்க எதிரே பாத்திருக்க மாட்டீங்க. சோ அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சந்திச்சிருக்கீங்களா, இல்ல உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
தண்ணிலலாம் இங்க கவர்மெண்ட் அவங்களுக்கு சேலரி கொடுக்கும். ஆனா வந்து இடையிலயும் காசு வீட்டுக்கு வந்து வாங்குவாங்க.
வேற ஏதாவது உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு அனுபவம்?
நம்ம கவர்மெண்ட்ல இருந்து நிறைய திட்டம்லாம் வருதுல்லக்கா, அது ஒரு டைம் பார்த்தேன், ரீசெண்டாக நியூஸ்ல தான் பார்த்தேன். அதுல வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, டீ செலவுக்கு மட்டும் 1.5 லட்சம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த கணக்கு பண்ணி அவ்வளவு கொடுத்துருந்தாங்க. நான் அதுல தோணுச்சு, டீ செலவுக்கு இவ்வளவு வருமாடா, எப்படி அது கூட கொடுத்தீங்க அப்படின்னு அதுல யோசிச்சிருக்குது. அதுல ஊழல் நிறையவே நடந்திருக்கு டீ செலவுக்கு மட்டும்.
என்ன ஊழல்? எங்க திரும்பினாலும் பைசா இருந்தாதான் வேலையாகுது.
அதான் இப்ப எதுலனாலும் இப்ப டாஸ்மாக் சொல்றாங்க, அப்புறம் வீட்டு வரி சொல்லுவாங்க, அப்புறம் ரோடு டாக்ஸ்ன்னு சொல்றாங்க.
அப்புறம் இது மேம்பாலமெல்லாம் கட்டுறாங்களே, இந்த வீட்டு வரியெல்லாம் ஏத்துனா தானே அதுல கட்ட ஈடு கொடுக்க முடியும்.
அது அதிகமா கேக்குறாங்கங்கல்ல.
அப்படியெல்லாம் அதிகமெல்லாம் இல்லப்பா, கரெக்டு தான். அவங்க அந்த பில்டிங் தகுந்த மாதிரி அவங்க கேக்குறாங்க. சொல்ல தெரியல, அப்படி எதுவும் நடந்த மாதிரி.
நீங்க ஏதோ போய் ஏதோ ஒரு இடத்துக்கு ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, ஆனா காசு கொடுத்தா நாங்க பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. அதுதான் தப்பு தானே?
அது வந்து மேல் அதிகாரி சொல்றது இல்ல, இடப்பட்ட ஆளுகள் சொல்றதுதான்.
அதுவும் தப்பு தானே?
தப்பு தான். இடப்பட்ட மேலதிகாரிக்கு அது போறதுக்கு வாய்ப்பே இல்லை.
எந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்துச்சு?
அந்த பதில் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவருக்கே தெரியாது. தெரியாம பியூன்ல இருந்து செய்யறதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு? தடுக்கறதுக்கு நம்ம இது பொதுமக்களை நல்லா போட்ஸா பேசலாம். அவங்க ஏப்பா இப்படி கேக்குறீங்க, நான் வந்து மேலதிகாரி பேசிட்டா அப்படின்னு கேட்டா தான் நாங்க கேட்கறது இல்லையே. பொதுமக்கள் தான் நம்ம தப்பு பண்ணுவாங்க, கேட்கறது இல்ல. ஆமா, கேட்கறது இல்ல. என்ன பண்ணிடுறாங்க, ஐயோ நமக்கு காரியம் ஆடும்ல, சீக்கிரம் கொடுத்தா வேலை முடிஞ்சிரும், நம்ம மதியானம் போறது ஒரு 10 நிமிஷத்துல வந்துடலாமே, பேப்பரை வாங்கிட்டு வந்துடலாமே அப்படின்றாங்க.
இப்ப அவங்க தான் இருக்காங்க, விலைவாசி எல்லாம் அதிகமா இருக்கு.
ஆமா.
திருப்பி அவங்க வந்து விலைவாசி அதிகமா தான் இருக்கும்.
அதிகமான அவங்க தான் குறைக்கணும். இவன் மோடி வந்து இப்ப இத்தனை காலமா இருந்தானே, அவனை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க?
அப்ப
அவன் தண்ணி கூட நான் கஷ்டம். எந்த காலத்துல அந்த காலத்துல இருந்து இந்த தண்ணி கூட மீட்டர் கணக்குல இப்ப போட்டிருக்கிறாங்க. அவங்க போட்டாங்களா? நேரு, காந்தி, இவங்க ராஜீவ் காந்தி இவங்க எல்லாம் போட்டாங்க இல்ல தானே? இப்ப குழி நோண்டி போட்டு மீட்டர் கணக்கு தண்ணி வச்சு நான் கட்டணுமாமா. அது எப்படி நாங்க இல்லாதவங்கள போட்டு என்ன பட்ட முடியுமா? எப்பவும் போல தண்ணி வர்றது ரோட்ல வந்துட்டு வீட்டுல வந்துட்டு போகுது. இவன் எதுக்கு அந்த மாதிரி பண்றாங்கன்னு தான் கேட்க. சாப்பாடே இல்லைன்னா தண்ணி குடிச்சிட்டாவது உட்காருவாங்களா இல்லையா? அந்த ஏன் இப்ப தடை பண்ண மாட்டேங்கிறாங்க?
அது எதிர்பார்த்தீங்களா? தண்ணியில எப்படி வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்ல.
அதான்.
எத்தனை ஆட்சி வந்து அவங்க ஒண்ணும் செய்யவே இல்லை. இந்த இவன் தான் இப்படி பண்றான்.
இப்போ வரி பணத்தை வாங்கிட்டு கொடுக்காம இருக்கிறதா பெரிய ஊழலாக இருக்கு.
உங்களுக்கு?
ஊழல்ல பெரிய ஊழல்னா அந்த இப்போ இடையில அந்த டாஸ்மார்க் ஊழல் நடந்தது. பின்ன.
ஊழல் நடந்துட்டே தான் இருக்கு. ஊழல் அதிகமாக தான் இருக்கு. நிறைய எண்ணிக்கையில் அதிகமாக சொல்லிட்டே போகலாம். அது அவர் சொல்ற மாரி தான் வரியெல்லாம் வந்து இப்போ வரி தரமாட்டேங்கிறேன்னு சொல்றாங்க மத்திய அரசுல இருந்து. அப்போ இவங்க ஃபைட் பண்ணி வாங்கலாம்ல. அதைத்தானே தளபதியும் சொல்றாரு. டிவிகேல வந்து அவரு அதை தான் சொல்றாரு. லாஸ்ட் பொதுக்கூட்டத்துல கூட அதை தான் சொல்லியிருந்தாரு. இவங்க வந்து ஃபைட் பண்ணி இவங்க வந்து இது உரிமை நம்ம கட்டுறோம், ஜிஎஸ்டி கட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க வந்து நடுத்தர மக்கள் தான் வருவாங்க, மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் தான் வருவாங்க. அவங்கனாலேயே வந்து ஒரு பொருள் இங்க வாங்க முடியல. ஏன்னா விலைவாசிகள் அதிகமாயிருச்சு. நம்ம அங்க இப்போ பர்ச்சேஸ் பண்ற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அங்க ரேட் அதிகமாக கொடுத்து வாங்குறோம். இங்க வந்து விற்கும் போது நம்ம அதுக்கு ப்ராஃபிட் வச்சு தான் விற்க முடியும். ஆனா மக்கள் கொடுக்கும்போது இவ்வளவு லாபங்கள் எதுக்கு விற்கிறீங்க கேட்கலாம். ஆனா உண்மையிலுமே லாபங்கள் அதிகமா இல்லை, விலைவாசிகள் அதிகமாயிருச்சு. அது நடுத்தர மக்களுக்கு அது நம்ம தெரியாது. அதுதான் வரிகள் அதிகமாயிருச்சு.
இப்ப நீங்க எதிர்பார்ற விதமா இதுலலாம் ஊழல் எப்படிடா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கா, இல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஊழலுங்கிறது இப்போ டாக்ஸஸ்ல தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நம்ம டேக்ஸ் கொடுக்குறோம், அவங்க ரிப்பீட்டட் பண்ணாதனால இங்கே செய்யக்கூட நல திட்டங்கள்லாம் வந்து அதனால பாதிக்கப்படுது.
உங்களுக்குண்ணா?
அதான் அந்த டாஸ்மார்க் இடையில அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினது தான் பெரிய விஷயமா பேசிட்டு இருந்தாங்க. அவ்வளவுதான் முடிஞ்சது பாத்தீங்களா. அதுக்கப்புறம் இந்த நியூஸ் இப்போ எங்கேயுமே வெளியே வர்றதில்ல.
ஊழல் எப்படிங்க பண்ணீங்க? சரிங்க, இப்போ 1000 ரூபா ஊழலுக்கு இல்லையா? எப்போ கண்டுபிடிச்சிங்க நீங்க? ஏடிஎம்கள் கண்டுபிடிக்கணுமில்ல. செந்தில் பாலாஜி அடக்கணும். நீங்க அதான் முடிவு பண்றீங்க. செந்தில் பாலாஜி முடிவு பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. ஒரு வருஷம் போட்டீங்க, திரும்ப வந்து ஆடுறாரு. 22 தொகுதி நான் பிடிப்பேன்னு சொல்றாரு. அதுக்காக அடக்குறாங்க. ஏன் எஸ்பி வேலுமணி பண்றது, தங்கமணி பண்றது, கீரமணி, மண்டாண்டா மண்டா மண்டா எல்லாம் மண்டையும் பிடிக்க வேண்டியது. என் பேரு மணி தான்ப்பா. பிடிக்க சொல்லியா? நல்லா பிடிக்க சொல்லுங்க.
ஊழல்லே பெரிய ஊழல் நீங்க எது நினைப்பீங்க?
நடிகர்கள் இருக்காங்கல்ல, கருப்பு பணம் வாங்குறாங்கல்ல, இது வரல ஒண்ணுமே பண்ணல உங்களுக்கு எல்லாம் பெண்களுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்களா? இப்ப அரசியலுக்கு வந்தோடனே என்ன ஆடுறீங்க? என்ன ஆடுனீங்க நீங்க? ஏதோ நடிகன்
பேர் சொல்லிடுறேன்.
நெப்போலியன் சாதாரண பையன், இந்த மாதிரி பையன் பாலாம் பண்றான் வேலை கூட எந்த நடிகன் செய்யல. ஏன் ரஜினி செய்தாரா? ரஜினி செய்தாரா? எவ்வளவு பணம் கோடி ரூபாய் 200 கோடி ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு நடிகர் இதுவரை என்ன செய்தாரு? கார் வாங்கினதுக்கு கோர்ட்ல பண்ணிடுது.
இப்ப இதெல்லாம் சரி பண்ணா என்ன நடந்தா சரியாகும்னு நினைக்கிறீங்க?
என்ன நம்ம எம்எல்ஏ நேர்மையாக இருக்கணும், கரெக்டாக செய்யணும். போலீஸோட இது நல்லா இருக்கணும். மக்களுக்கு எந்த பயம் இல்லாமல் இருக்கணும். பயமாக இருக்குது. டெய்லி இப்போ இன்னைக்கு டெய்லி ஒரு கொலை நடக்கும்.
இப்ப அந்த நிலைமை இல்ல, நம்ம பயந்து பயந்து நடக்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ! பயந்து உண்மையிலேயே பயந்து தான் நடக்கும். பயமாக தான் இருக்கு.
சரியா
இன்னும் ஆட்சி மாற்றங்கள் வரணும். பிஜேபி ஏடிஎம்க்கு வரணும், வந்தா நல்லா இருக்கும்.
இந்த
ஊழலுக்கு தவிர்க்கணும்னா வேற ஆட்சி வரணுங்க மேடம்.
வேற ஆட்சி வரணும். உங்களுக்கு விருப்பமான ஆட்சி யாரு?
Vijay.
Vijay, TVK. Okay okay. இப்ப இதெல்லாம் மாத்தணும்னா என்ன பண்ணலாம்?
வேற ஆட்சி.
இப்போ ஃப்ரீயா கொடுத்து மக்களை ஏமாத்துறதுக்கு அது வந்து நம்ம அமௌண்ட் வாங்கிக்கலாம். அமௌண்ட் வாங்கினா நம்ம மக்கள் கட்டுற டாக்ஸ் வந்து கம்மியாகும். இப்போ வந்து இப்போ எப்படின்னா நம்ம ஒரு பொருள் ஃப்ரீயா கொடுத்தோம்னா இன்னொரு பொருளுக்கு அதிகமா டாக்ஸ் அதிகமாகுது. அதனால சொல்றேன்.
இந்த ஊழல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல நிறைய பேர், அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க?
ஆமா. அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். இல்லை ஜெயிலில் போட்டாலும் அங்கேயே அப்படிதான் நடக்குது. அதனால சரியான தண்டனை கொடுக்கணும்.
அவங்களுக்கு இப்போ தண்டனை கொடுத்தா அதை நிறைவேற்றணும். நிறைவேற்றாம வெளியே வந்து மறுபடியும் பழையபடி அவங்களுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. அதெல்லாம் தப்பு. நீதிக்கு ஒரு இதே இல்லாமல் இருக்கு.
அது நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்கு. மக்களுக்கு தான் பிரச்சனை. அவங்களுக்கு என்ன, நிறைய சம்பாரிச்சு ஜாலியாக இருக்காங்க. மக்கள் படுற அவஸ்தை அவங்களுக்கு தெரியறதில்ல. சும்மா வாய் அளவில் பேசுகிறாங்க, எதுவுமே செயல்படுத்துறது இல்லை.
தெரியறதில்ல.
என்ன பண்ணுவேன்னா ஜனங்களுக்கு விளக்கம் சொல்வேன். ஜனங்க பார்த்துக்க.
நீக்கம் பண்ணிடுவோம்.
ஓ, அவங்க பதவியில இருந்து எடுத்துருவீங்க.
எடுத்துருவோம்.
ஏதாவது ஒரு
ஐசுக்கு அவங்க வந்து வெளி உலகத்தில் என்ன சோகம் அறிவிச்சாங்களோ அதில் இல்லாத பட்சத்தில் அவங்க ஆள் மூலம் சிறைவாசியில் இருக்கக்கூடிய தண்டனைகளை அவங்களுக்கு கொடுக்கும்.
இப்ப ஊழல் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க அன்னைக்கு?
ஆமாம். எல்லாமே அவங்க சொத்து பத்தெல்லாம் அமைச்சிருக்கும். அவங்களாம் சொத்து பத்தெல்லாம் அறிவிச்சு நடுரோட்டில் விட்டுருவோம்.
சரிண்ணா.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
இந்த மாதிரி ஊழல் பண்றவங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க?
டிஸ்மிஸ் தான் பண்ண முடியும்.
டிஸ்மிஸோட போதுமா?
இப்போ வந்து ஊழல் பண்ண படத்தால அவங்க திருப்பி மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு ஒரு ஆர்டர் போட்டுருவோம், அவ்வளவுதான்.
பண்ணதை திருப்பி கொடுக்கணும்னு ஆர்டர் போடுவீங்க.
கொடுக்கலன்னா அவங்க ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான்.
நம்ம தலை சிட்டிசன் படத்துல சொன்ன மாரி தான், நாட்டை விட்டு ஒதுக்கி வச்சிடலாம், எல்லாத்தோட இதுவும் நம்ம எடுத்துடலாம், அவ்வளவுதான். அந்த மாதிரி தான்.
அவங்க உரிமையை எடுத்துருவீங்க.
உரிமை, நான் குடியுரிமையை நம்ம வாங்கிடலாம், அவ்வளவுதான். தண்ணியில இருந்து ஈபில இருந்து எல்லாமே நம்ம எடுத்துட வேண்டியது. அதே மிகப்பெரிய தண்டனை தானே.